ஒன்றும் எனக்கில்லையே, என் தேவைகள் எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேன்.
வந்தீங்க. உங்க சாட்சி.
ஸோ நான் மினிஸ்ட்ரிக்குள்ளே வந்தது ஒரு சாட்சி, மினிஸ்ட்ரிக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் நடந்த ஒரு சாட்சியும் சொல்லியிருக்கேன்.
ஓகே.
ஸோ நிறைய பேருக்கு நான் வந்தது சாட்சி தெரியாது.
ம்.
நான் வந்து டூ தௌசண்ட் செவனில் எனக்கு வந்து ஃபோக்கல் ஃபிட்ஸ்னு ஒரு ஃபிட்ஸ் வந்துச்சு. எப்படின்னா உங்களுக்கு அந்த கை காலெல்லாம் இழுக்காது, அந்த மாதிரி ஆகாது.
ம்.
இந்த இந்த லெஃப்ட் சைடு நெஞ்சு மட்டும் தூக்கி தூக்கி போடும். அப்புறம் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அது வந்து என்ன என்னன்னு டா டாக்டர்ஸ்லாம் டயக்னோஸ் பண்ணாங்க, என்னன்னு தெரியல. M R I, C T, everything was normal, but this was not stopping. இது வந்து ஸ்டாப்பே ஆகலை. எப்படின்னா இப்படி பேசிக்கிட்டே இருப்பேன், நார்மலாக விளாண்டுட்டு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம். சடனாக இந்த இடம் வந்து துடிக்க ஆரம்பிச்சிடும், வந்து படுத்துரும் பெட்டில். You can நீங்கள் லிட்ரலி பார்க்கலாம், அது பீட் ஆகிறது ஹார்ட்டுக்கு வெளியே அப்படியே பீட் ஆகும் ஹார்ட். ஸோ டாக்டர்ஸ்லாம் சொல்லிட்டாங்க இது என்னன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. சரி, எங்கள் அப்பாவும் அம்மாலாம் ஜெபம் பண்ணாங்க. அப்பா வந்து is a leading evangelist கோயம்புத்தூரில். ஸோ அவங்க வந்து வருஷம் வருஷம் மீட்டிங் வைப்பார், ஆசீர்வாத பெருவிழாலாம் வைப்பார், வாட்ச் நைட் சர்வீஸு. அப்பா தான். அப்போ நான் ஊழியத்துக்கு வரல, நான் வந்து மியூசிஷியன் தான், பேடு தான் வாசிப்பேன்.
ம்.
இப்போ தான் கீபோர்ட்லாம் ஒரு த்ரீ இயர்ஸாக தான் இப்போ பேடிஸ்ட் நான்.
ஓகே.
ஸோ டீம் சொல்லவா வேணும், பாஸ்டர் பசங்க நாங்கள் பண்ணாத லூட்டிகளே கிடையாது.
ம்.
அதே மாதிரி எனக்கு ஊழியத்துக்கு வர்றது இன்ட்ரெஸ்டே இல்லை. அப்பா கிட்ட கூட சொல்லுவேன், நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன், அந்த பணத்தை வச்சு நீங்கள் ஊழியம் நடத்துங்க.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் பாஸ்டர்ஸ் நாங்கள் ஃபேமிலியில் வந்ததுனால ஒரு வார்த்தை மாற மாறவே மாறாது. நீங்கள் கொடுத்தா தான் நாங்கள் செய்ய முடியும், அதனால உங்களுக்கு உப உதாரத்துவமான காணிக்கையில கொடுங்க நாங்கள் செய்யறதுக்குன்னு சொல்லிட்டு அப்பா சொல்லுகிற உண்டு. அதான் சொன்னேன், நீங்கள் அவங்ககிட்டலாம் கேட்காதீங்க, நான் வேலைக்கு போகிறேன், நான் சம்பாதிக்க, அதை வச்சு நீங்கள் மீட்டிங் எதுக்கு அவங்ககிட்டலாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறத எங்களோட நான் சொல்லுவேன்.
நானே குடுக்குறேன்.
ஆனால் ஆண்டவர் அதெல்லாம் மாற்றி விட்டார். ஸோ நாங்கள் வாசிக்கிறது அதெல்லாம் வச்சு ஓடிடுவோம். ஸோ அந்த வாட்ச் நைட் சர்வீஸில் வந்து என்னால் வாசிக்க முடியல. வாசிக்க முடியல. எங்கள் அப்பா சொன்னா, சரி வாடா சாப்பிட போகலாம் அப்படின்னோடனே சாப்பிட்றதுக்கு அன்னபூர்ணா லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ் அக்காக்கெல்லாம் தெரியும் கோயம்புத்தூரில், அங்கே சாப்பிட போகிறோம். சாப்பிட்ருக்க சாப்பிட்ருக்க அந்த ஃபிட்ஸ் வந்துருச்சு எனக்கு. தேர்ட்டி ஃபர்ஸ்ட் நைட் டிசம்பர். எங்கள் அப்பா அங்கேருந்து என்னை தூக்கிட்டு வராரு. அங்கேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், ஒரு யூ ஒரு யூட்டன் நடந்து வந்து என்னை காலில் காரில் படுக்க போட்டாங்க. நைட்டு படுக்க போட்டு எல்லாரும் என்னை காரில் வந்து பார்க்குறாங்க. அப்போ ஹாஸ்பிட்டல் நைட்டு ஹாஸ்பிட்டல்லாம் இல்லை. அப்போ அப்போது உள்ளே வந்து பார்த்துட்டாங்க. அப்புறம் டாக்டர் பால் தினகர் அங்கிள் எனக்கு ஃபோனில் பேசுகிறார், நான் கான்சியஸில் கேட்குறேன், ஜோம் பண்ணுறாரு. அப்பா வந்து போய் நடத்த ஆரம்பி, அம்மா வந்து காரில் உட்காந்துட்டாங்க. அம்மா மடியில் தலை வச்சு நான் படுத்திருக்கேன். ஃபிட்ஸ் வந்து நிற்கலை. அப்புறம் காலையில் சர்வீஸ்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டோம். அப்போ அப்பா சமைச்சு எனக்கு கொண்டு வராங்க, சிக்கன் பிரியாணியும் சிக்கன் ஃப்ரையும் எடுத்துகிட்டு வந்து பெட்டில், டே இந்தா சாப்பிட்றா நியூ இயர் அதுவுமா அப்படின்னோடனே அந்த நியூ இயர் ஒன்றாந்தேதி கொடுக்குறாங்க. அந்த தட்டை கையில் வாங்கினோன்னு தான் எனக்கு தெரியும், ரெண்டு கண்ணும் மேலே போய், ஏன்னா அவங்க கொடுத்த மெடிசன் வந்து இதுக்கு ஒர்க் ஆகலை. ரெண்டு கண்ணும் மேலே போய் இதுவும் பீட் ஆகி வாயில நுரத்தள்ளி I was unconscious. So எங்கள் அப்பா வந்து என்ன, எங்கள் அப்பா அம்மா என்னை ஹாலில் தூக்கி போட்டு நடு ஹாலில், இத்தனை வருஷம் நான் ஊழியம் செஞ்சிருக்கேன். அப்பா சொல்கிற, இத்தனை வருஷம் நான் ஊழியம் செஞ்சிருக்கிறேன், எங்கள் குடும்பத்தில் இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை வேண்டாம் ஆண்டவர், என் பையன் கஷ்டப்படுறதை நான் பார்க்க முடியல, தயவு செஞ்சு அவனை எடுத்துக்கோங்க, அப்படி ராஜ்யத்துக்கு எடுத்துக்கோங்க, இந்த கஷ்டத்தை நாங்கள் பார்க்கணுன்னு இல்லை, நாங்கள் இப்போ வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு செகண்ட் தான் ஆண்டவர் வந்து அந்த அந்த கண்ணு கீழே இறங்கிருச்சு. ஆனால் இந்த ஃபிட்ஸ் நிற்கல. உடனே எங்கள் பெரியம்மா வந்து ஹாஸ்பிட்டல் குப்புசாமியில் சூப்பரண்டாக இருக்காங்க. அவங்கள கிட்ட கான்டாக்ட் பண்ண அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஒன்றாம் தேதி அந்த இன்ஜெக்ஷன் கிடைக்காது எங்கேயுமே. இன்னொன்று அப்பா கோயம்புத்தூர் ஃபுல்லாக அலையிறாங்க, ஒன்றாம் தேதி கிடைக்குமா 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 கிடைக்குமான்ட்டு. பார்த்தா எங்கேயுமே கிடைக்கல, ஒரே இடத்துல தான் கிடைச்சிச்சு. எடுத்து வந்து இன்ஜெக்ஷன் போட்டாங்க. போட்டு அப்போ நார்மல் ஆகலை. அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா சொன்னார், என் பையனை நீங்கள் குணமாக்குனீங்கன்னா அவன் வாழ்நாள் ஃபுல்லாக அவன் ஊழியத்தை தான் செய்வான் அப்படின்னு சொல்லி அப்பாவும் அம்மாவும் என்னை ஒப்பு கொடுத்து ஜெபிச்ச உடனே அன்னைக்கு நின்ன ஃபிட்ஸ் தான் இன்னைக்கு வரைக்கும் எந்த டேப்லெட் அதுக்கு எடுக்கிறது இல்லை.
ஓகே. ஓகே.
கர்த்தருடைய நாமத்திற்கென்று ஓடிக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஏழுல நடந்த உடனே எனக்கு ஊழியத்துக்கு அழைப்பு வந்துருச்சு. ஆனால் ஃபுல்ஃபில் ஆகலை, நான் எதுவும் செய்யலை ஆண்டவருக்காக. அந்த வாசிக்கிறது, எந்திச்சு ஓடுறது, வாசிக்கிறது, மெசேஜ் அப்போ உட்கார மாட்டோம், எந்திச்சு ஓடிடுவோம். இதுதான் நடக்கும். யூத்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஓடிடுவோம். நாங்கள் வாங்க பாஸ்டர் பசங்க தானே, எங்களெல்லாம் சொல்லுவாங்க, இன்னும் பாஸ்டர் பையனா, அக்கா சொன்ன மாதிரி இன்னும் பாஸ்டர் பையன் நீங்கள் இப்படி இருக்கீங்க. நிறையா பேர் காணிக்கையெல்லாம் எழுதியெல்லாம் கொடுத்துருக்கானுங்க உள்ள. புரியுதா நான் சொல்றது? காணிக்கையில எழுதி கொடுத்துருவாங்க, ஃபர்ஸ்ட் உங்க பையன் ஒழுக்கமா வளர்த்துங்க, அப்புறம் வந்து பிரசங்கம் பண்ணுங்க, எழுதி கொடுத்துருக்காங்க.
பேர் போடாம எழுதி மொட்டை கடலாஸ்.
ஆமா, முக மொட்டை கடிதாஸ் போட்டுருவானுங்க, உங்கள் நான் அந்த மாதிரி போட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி போட்டு நிறையெல்லாம் வந்திருக்கு. ஸோ
அந்த மாதிரி வாங்குறப்ப உங்க அப்பா, அப்பா அம்மா வந்து பார்த்து திட்டிருக்காங்களா?
ஆ அப்பா சொல்லுவார், டே பாரு உங்க அப்பா எவ்வளோ பெரிய ஊழியக்காரன், நீ என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. நான் சரி என்ன நம்ம அந்த வயசுல என்ன தெரியும், டெய்லியும் நம்ம என்ன பண்றது, குழந்தைங்களாம் வந்து ஆவியில் நிரம்பி நம்மளும் உ- உளறுற மாதிரி நம்மளும் ஆக்டிங்லாம் பண்ணிட்டு விளையாண்டுட்டு இருக்கிறது தான் அந்த காலத்துல. அதெல்லாம் pastors we use to do. நான் I frankly I'm speaking. So இதுதான் நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஏழு முடிஞ்சு நானும் யோசிச்சுட்டே இருக்கேன், என்னடா ஊழியமே நான் வரல, அப்படியே ஓடிட்டேன். அப்புறம் டூ தௌசண்ட் லெவனில் வாட்ச் நைட் சர்வீஸ், இதே வாட்ச் நைட் சர்வீஸ் அதே ஹாலில் நடக்குது. நான் வர்ஷிப்லாம் முடிஞ்சோன்னு சாப்பிட்டோம், எல்லாம் வெளியெல்லாம் பசங்கள்லாம் கூப்பிட்டு போய் நைட் சாப்பிட்டு மெசேஜ் நடந்துட்டு இருக்கு. புது பழைய வருஷம் மெசேஜ் நடந்துட்டு இருக்கு. அப்பா வந்து கரெக்டாக லெவன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மெசேஜ் முடித்துருவார். முடிச்சு அந்த ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் அனாயிண்டிங் செஷன் நடக்கும். ப்ராஃபஸி சொல்கிற மாதிரி நேம் காலிங்லாம் சொல்லுவாங்க. ஸோ நம்ம நான் சரி இன்னைக்கு ஒரு நாளாச்சும் போய் நிற்போமே பின்னால், எத்தனையோ வருஷம் இப்படியே ஓட்டியிருக்கோம், ஸோ இந்த ஒரு வருஷம் போய் நிற்போம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் நின்னுட்டேன். கடைசியில் ஒரு முந்நூறு நானூறு பேர் அந்த ஹாலில் இருப்பாங்க. ஸ்ரீனிவாசம் கல்யாண மண்டபம்னு சொல்லிட்டு அப்பா ஃபர்ஸ்ட் நடத்திக்கிட்டு இருந்தார். அங்கே பின்னாடி போய் நான் பசங்களோட போய் நின்னுட்டேன். நின்றுட்டு அப்பா சொல்றாரு, புது வருஷம் பிறக்க போது இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு அப்படிங்கிறார். நானு சரி அப்படி கண்ணை மூடி நின்றுருக்கேன். அப்ப சொல்றாரு, இன்னும் நாலு நிமிஷம் இருக்கு.
உள்ள டிக்கு டிக்குன்னு ஒரு மணி அடிச்சிருக்குமே.
ஆ இல்லை இல்லை அதான் அப்போ இன்னொரு மூணு நிமிஷம் இருக்கு. ஸோ லெவன் ஃபிஃப்டி எயிட் ஆச்சு, லெவன் ஃபிஃப்டி நைன் ஆக போகுது, டுவெல் ஓ கிளாக் ஆக போகுது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்குள்ள நுழைய போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கைகளை தட்டுவோம், கர்த்தர் உங்களுக்கு என்ன அப்படியே அனாயிண்டிங் செஷன் நடத்திட்டு இருக்காரு. உடனே நேம் கால் பண்றார், நத்தானியேல் கர்த்தர் உன்னை அழைக்கிறார்.
ஐ ஐ I was நான் வந்து அப்போ கான்சியஸே கிடையாது. என்னடா ஒருவேளை நானா பிரம்மையா, நான் நான் சும்மா தான் நின்றுருக்கேன், ஸோ எனக்கு நான் எனக்கே தோன்ற பிரம்மையா இல்லை என்ன? ஸோ திருப்பி கர்த்தராகிய தேவன் நான் சொல்லுகிறேன், நத்தானியேல் உன்னை நான் அழைக்கிறேன். அப்படி என்னை அறியாம ஒரு தேவ பிரசன்னம் பின்னாடி இருந்து எப்படி முன்னாடி வந்தா தெரியும், கண்ணு திறந்து பார்க்குற முன்னாடி ஸ்டேஜ் கிட்ட இப்படி படுத்திருக்கேன்.
ஓகே.
அந்த இடத்துல என்ன நான் யோசிச்சேன்னா, இதே ஆல் நைட் ப்ரேயர்ல ஃபிட்ஸால தவிச்ச என்ன அன்னைக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது, டாக்டர்ஸ் கை விரிச்சிட்டாங்க. அதே ஆல் நைட்டு அதே watch watch night service two thousand டுவெல்ல கர்த்தர் ஊழியத்துக்காக அழைச்சா. அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஊழியத்துக்கு வந்தாச்சு. அந்த ஊழியத்துக்காக வந்தோடனே தான் எல்லாத்துக்குமே நமக்கு இதாயிருமே, ஓ ஊழியத்துக்கு வந்துட்டோம், ஆ நீ அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சொன்னாட்டே இந்த ஜனவரி ஆசீர்வாத பெருவிழா நடத்தணும் கிரவுண்டில், விஓசி கிரவுண்ட்ஸில் எப்பவுமே அப்பா நடத்துவாங்க.
வந்துச்சு.
ஸோ ஆண்டவர் சொல்லிட்டார், இந்த வருஷம் நீ தான் வர்ஷிப்பு. எனக்கா அப்போ ஸ்கூல் வேற படிச்சுட்டு இருக்கேன் நான், லெவன்த் ஸ்டாண்டர்ட் வேற. சரி என்னடா அப்படின்னு சொன்னோடனே எனக்கு உடனே ஒரு இதாயிடுச்சு. ஆ சரிப்பா ஓகே பண்ணிடலாம். ஸோ வால் போஸ்டர்லாம் ஃபோட்டோலாம் வருது, ஸ்கூல்லலாம் கேட்குறாங்க, டேய் என்னடா ஸ்கூலில் ஃபோட்டோலாம் வந்துட்டு பாஸ்டர் ரெவரண்ட் ஃபாதர் அப்படிங்கிறாங்க.
ஃபாதர்.
ஃபாதர்ரா ஃபாதர், நீ பேசாம இருங்கடா, ஓகே சூப்பர் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், நான் மியூசிஷியன்ஸாக காரணியாலேருந்து கூப்பிட்டேன், பெரிய பெரிய மியூசிஷியன்ஸு. நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பாட போகிறேன், நல்லா பாடணும் பயங்கரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே ஒரு இது. ஃபஸ்ட் நாள் மீட்டிங் ஆயத்த ஜபம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆயத்த ஜபம் அப்பா சொல்றாரு, டேய் உன் காலிங் என்னன்னு தெரியுமா? ஏன் சொல்லிட்டீங்களாப்பா, வர்ஷிப் லீடர் வர்ஷிப் பண்ண. டேய் வேணாம், நீ வந்து ஆண்டவர் சொல்றாரு நீ தனியாக தான் செயல்படணும். அப்பா என்னப்பா எல்லாருமே வர்ஷிப் லீடர்ஸ் அவங்கெல்லாம் மியூசிஷியன்ஸ் வைக்கிறாங்க பாடுறாங்க, நானும் அந்த மாதிரி தானே இருக்கணும், அப்போ நான் தான் நானும் அப்படி தானே வர முடியும், என்னம்மா பண்ணுறான்னு விட்டேன். விட்டோன்னா ஃபஸ்ட் டே மீட்டிங்கு எனக்கு பிக்கப் பண்ண கார் வீட்டுக்கு வருது. கார்லேருந்து இது கோட்லாம் சூட்லாம் போட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட் நாள் மீட்டிங், ஃபஸ்ட் மீட்டிங் வேறு, ஓப்பன் கிரவுண்ட் வேறு வந்தாச்சு. வந்த உடனே எங்கள் அப்பா சொல்றாரு, இப்போ எனது மகன் முதல் முதலாக கோயம்புத்தூர் பட்டணத்தில் கத்தருக்கென்று ஆராதனை செய்ய போகிறோம், எல்லாரும் கரங்களை தட்டி வர வைப்போம், எல்லா கரங்களை தட்டி வர ஒரு மியூசிக் டீம்லாம் இன்ட்ரோலாம் வாசிக்கிறானுங்க. கார் பேமெண்ட் ஒரு நாளைக்கு அப்போவே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து எல்லாத்தையும் வாசிக்க வச்சு மரம் வந்து ஃபஸ்ட்டு பாட்டு பாடலான்னு சொல்லி ஆரம்பிக்கிறேன். பாட்டே வரல. ரொம்ப எம்பாரஸ் ஆயிடுச்சு, ரொம்ப மனசு உடஞ்சிருச்சு. பாடணும் உண்மை யாராதிக்கிறோம் ஏசு உண்மை தெரியும் உங்களுக்கு, வெஸ்லி மேக்ஸ்வெல் அங்கிள் எழுதின பாட்டு. அந்த பாட்டு பாடணும்னு அவங்க இன்ட்ரோலாம் வாசிக்கிறானுங்க, கார்டு வாசிக்கிறானுங்க, ட்ரம்ஸ் வாசிக்கிறானுங்க. நான் ஆரம்பிக்கிறேன், எனக்கு பாட்டோட ஃப்ளோவும் வரல, பாட்டோட லிரிக்ஸ் எல்லாம் ஃபுல் பிளாங்க் அவுட் ஆயிடுச்சு. அப்படியே அப்பா கிட்ட மைக் எடுத்துட்டு நான் அப்படி இறங்கி வந்துட்டேன். அப்பா பாப்பாரு, அவருக்கு தெரியும். அப்போ இறங்கி வந்தா நான் அப்பா கையில பிடிச்ச மைக்கை கொடுத்தேன். எனக்கு ஊழியம் வேணாம்ப்பா, இந்த ஊழியம் செட் ஆகாது, எனக்கு ஊழியம் நைட்டு போய் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணு, உன்னோட அழைப்பு என்ன நீ கற்றுக்கோ. நாங்கள் நீங்கள் கூட ஒரு கேள்வி கேட்கும்போது நாங்கள்லாம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பர்சனாலிட்டி சொன்னோம். அண்ணன் சொன்னார், தாவீது சொன்னாங்க, அக்கா வந்து யோசேப்பு சொன்னாங்க, அண்ணன் யோசுவா சொன்னாங்க, நான் யோபு சொன்னேன். அப்போ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு அழைப்பு. யோவான் ஸ்நானகர் ஒரு தைரியம், ஒரு அவர் அவர் மாதிரி ஒரு காரியத்தை சொல்லும் போது, விரியன் பாம்பின் குட்டிகளை சொல்லும் போது அவ்வளோ ஒரு தைரியத்தின் வார்த்தை அவருக்கு வாயிலிருந்து வந்துச்சு. அதே போல மோசே, மோசேக்குன்னு வச்ச அழைப்பு நடத்த வழி நடத்தக்கூடிய ஒரு அழைப்பு. அப்போ யோபுக்கு ஒரு பொறுமை, நிந்தனைகளையும் போராட்டத்திலையும் நீ சகித்து கொள்ளத்தக்கதாய் ஒரு மகிமை, ஒரு அழைப்பை கர்த்தர் கொடுத்தார். அப்போ எனக்கு என்ன அழைப்பு அப்படின்னு நைட்டு நான் ஜெபிக்கும் போது அப்பா வந்து ரூம் தட்டினாரு. நாளைக்கு நீ ஒரு ஆளா உன் கீபோர்டை வச்சு நில்லு, ஆண்டவர் இறங்குவார் அப்படின்னாரு.
ஆமென்.
நான் யோசிச்சேன், சரி ஆண்டவரே, அப்பா பேச்சு கீழ்ப்படிறேன், முதல் உம்மோட பேச்சு முதல் கீழ்ப்படிறேன், அப்புறம் அப்பா பேச்சை கீழ்ப்படிறேன்னு சொல்லிட்டு நம்ப மாட்டீங்க. செகண்ட் நாள் மீட்டிங் வந்துச்சு, கோட்டு சூட்லாம் எதுவும் வேணாம்ப்பா, கோட்லாம் போட்டால் பாட்டு வராதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழட்டி தூக்கி போட்டு கீபோர்டு மட்டும் எனக்கு வச்சிருங்க. அப்போ நான் செவன் டென் வச்சிருந்தேன், பிஎஸ்ஆர் செவன் டென் போட்டு வச்சு அந்த பாடலை ஆரம்பித்தேன். நான் நடந்து வந்த பாதைகள் கரடு மேடுகள், நான் நடந்து வந்த பாதைகள் முட்கள் வேலிகள்னு சொல்லி அந்த பாடலை ஆரம்பிச்ச உடனேயே எல்லா கண்கள்லேருந்தும் அந்த கண்ணீர். ஸோ என்னோட வர்ஷிப்போடைய அழைப்பே எப்படின்னா, இயேசுவும் நானும், நானும் இயேசுவும், அந்த ஒரே ஒரு ரிலேஷன்ஷிப் தான். வேற இப்போ ஆஸ்மான் அண்ணா கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நீங்கள் பாடும்போது சிரிப்பு ஒன்றுமே பெருசெல்லாம் கிடையாது. அவரை நினைச்சா எனக்கு அழுகணும்னு தோணாது. ஏன்னா நான் அழுகும் போதெல்லாம் என்னை சிரிக்க வச்சவர் அவர் ஒருத்தர் தான். எல்லா சூழ்நிலையிலும் நான் அழுது நீக்கும் போது நிறைய பேர் நம்ம அழுக வைக்க தான் பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் அழுக வைக்காம உங்களை சிரிக்க வைக்க ஒருத்தர் நீங்கள் இன்வைட்டே பண்ணாமல் வருவார், அவர் தான் இயேசு. அது நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி நீங்கள் சிரிக்கிறீங்க? வசனம் சொல்லுது, உங்கள் போராட்டத்திலையும் மேன்மை பாராட்டுங்க. அப்போ இந்த ஆராதனையா வீரர்களை நாங்கள், நீங்கள் சொன்னீங்க முதல் இன்ட்ரோல ஆராதனை வீரர்கள் என்று சொன்னீங்க. அப்போ அந்த ஆராதனை செய்த தாவீதுக்கு தான் நிந்தனைகள் ஜாஸ்தியா வந்தது.
ம்.
மீகாள் நிந்தனை நிந்திக்கிறா, ஆஹ் அந்த நிந்தனையில தான் அவர் என்ன பண்ணார், ஆராதனையில நீங்க கேட்கிற ஒவ்வொருத்தங்க சாட்சியம் நிந்தனைகளை தான் தாண்டி வந்திருக்கிறோம். அதே தாவீது ஆண்டவர் சொல்றார், நீ என் இருதயத்திற்கு ஏற்றவன்.
ஏற்ற
அப்போ நாங்கெல்லாம் இந்த ஆராதனை வீரர்கள், நாங்க கர்த்தருக்கென்று நிக்கிறோம்னா ஏதோ சாதாரணமா நான் சொல்லுவேன், முட்கள் மேல நடக்கிறது. நாங்க ஒவ்வொரு அடியும் பார்த்து தான் வைக்கிறோம், வைப்போம், வைக்கணும். அதுதான் ஆராதனையுடைய காரியம். ஸோ அந்த அன்பு, ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்தி அவருடைய என்னுடைய பாதையில ஒருத்தர் என்னோட கால் கடியில அவர் கரத்தை வச்சு இத்தனை நாள் தாங்கிட்டு வந்தவரை ஆராதிக்காம வேற என்ன இந்த டைட்டில் நீங்க வச்சிருக்கீங்க? ஆராதனை தான் எங்க வாழ்க்கை,
வாழ்க்கை.
ஆமென்.
அது இல்லாம நாங்க இல்லை, அவ்வளவுதான்.
ம்.
ரொம்ப சிம்பிள். கர்த்தர் எங்களை ஆசீர்வாதமா நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நாள் உங்க மத்தியில இருந்து இந்த காரியத்தை நான் ஷேர் பண்றேன். என்னோட ஊழியத்துக்கு வந்து டெஸ்டிமனி நிறைய இடத்துல ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனா இந்த டெஸ்டிமனியை கர்த்தர் இந்த இடத்துல சொல்ல வச்சதுக்கு நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
ஒரு ஆசீர்வாதமான ஒரு அனுபவம் pastor.
Thank you, thank you, thank you,
So ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில செஞ்ச நற்கிரியைகள் எல்லாம் ரொம்ப அழகாக சொன்னீங்க.
thank you.
ஆண்டவர் தன் கைகளால் உங்களை உங்கள் பாதங்கள் எல்லாத்தையும் பிடிச்சு ஒவ்வொரு பாதையும் நடத்தினார்.
ம் ஆமாம்,
ஸோ ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி பெற்றோர்கள்ன்றது ஒரு பெரிய ஆசீர்வாதம்.
யா, ட்ரூ ட்ரூ,
அவங்களுடைய கைடன்ஸ்ன்றது ஆண்டவருடைய வார்த்தைகள் முகாந்திரமா, வசனங்கள் முகாந்திரமா.
S,
ஸோ அவர்களுடைய ஒரு ஒரு ஆலோசனைகள் இன்னைக்கு நம்மளை இப்படி ஒரு பலவான்களாய் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளா மாற்றி இருக்குது.
ம் ஆமாம், true.
ரொம்ப சந்தோஷம் பாஸ்டர், உங்களுடைய experience எல்லாம் கேட்கும்போது.
Thank you, thank you.
எங்களுக்காக ஒரு பாடல்.
Yeah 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 sure.
தாயின் கருவில் கண்டவரே, என்னை பெயர் சொல்லி அழைத்தவரே, என்னை படைத்த தேவன் நீர்தானையா. உலகம் தோன்றும் முன்னே, உயிர்கள் பிறக்கும் முன்னே, என்னை அறிந்து கொண்டவர் நீர்தானையா. தேடி வந்தவர் நீர்தானையா. தெரிந்து கொண்டவர் நீர்தானையா. அடைக்கலமானவர் நீர்தானையா. அணைக்கும் தேவன் நீர்தானையா. அடைக்கலமானவர் நீர்தானையா. அணைத்துக் கொள்பவர் நீர்தானையா. தாயின் கருவில் கண்டவரே, என்னை பெயர் சொல்லி அழைத்தவரே, என்னை படைத்த தேவன் நீர்தானையா. ஆமாப்பா, உலகம் தோன்றும் முன்னே, உயிர்கள் பிறக்கும் முன்னே, என்னை அறிந்து கொண்டவர் நீர்தானையா. ஆ.
Thank you.